இன்றைக்கி நம்ம Devi's Kitchen பார்க்க போகிறது மல்லி இலை பட்டாணி புலாவ் சாதம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி ரைஸ் பொங்கும் பார்த்திங்களா, அந்த ஒயிட் ரைஸ் சாதத்தில் இன்றைக்கி நம்ம போட போகிறோங்க. இப்போ இந்த நான் ரைஸ் எடுத்துகிட்டு அரை மணி நேரமும் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. புதினா மல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்படியில் பகுதி பகுதி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு மிளகாய் சின்ன வெங்காயம், அது கூடவே புதினா மல்லி இலை, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ மல்லி இலை புதினாவுக்கு மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கர் சூடானது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்ததும் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சமாக பட்டாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரைஸ் ஊற வச்ச ரைஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி சாப்பாட்டு அரிசி இந்த கிளாஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். அதே கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சைடில் ஓரங்களாம் அரிசியெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ சாதம் நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு காணலைன்னா நீங்கள் ரெண்டாவது சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அருமையான மல்லி இலை பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம சாப்பாட்டு ரைஸில் தான் பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் நான் இறக்க போகும்போது எப்பயுமே நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு பிரியாணி புலாவ் சாப்பிடும்போது நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. அந்த புலாவுனாலும் பிரியாணினாலும். நல்லா குழையவே இல்லைங்க, அடிப்பிடிக்கவும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் மல்லி இலை புலாவ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.